Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, குடிமங்கலம் ஏரியாவில் தாசர்வெட்டி பக்கத்தில் ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டு. இது வந்து ஒரு ஏக்கராங்க. தனி கிணறு, தனி ஈபி சர்வீஸோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ரூட்டு, தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. மண் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண். பிஏபி வாய்க்கால் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. மெயின் வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கா. இந்த ஃபென்சிங் இந்த சர்வீஸ்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. அந்தால பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வரைக்கும் வருங்க. நல்லா சூப்பரான பூமிங்க. வடகிழக்கு சரிவில் வருங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க பூமி. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து டோட்டலாக ஈபி சர்வீஸோடு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. ரோடு பேஸ் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள். இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. அதே ரோடு பேஸு. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.